காலையிலேருந்து விஜய் ரசிகர்கள் எல்லாம் தளபதி அப்படின்னு நாய் வாழை மிதித்த மாதிரி சோசியல் மீடியாவில் சமூக ஊடகங்களில் கதறிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா பக்கம் கொஞ்சம் எட்டி பார்த்தா,
இல்லை அந்த பொண்ணோட அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அந்த அண்ணன் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கலாம்.
அண்ணன் வந்து jananayakan படத்தில் வர்ற லுக்கு வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. எவனோ ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்து லீக் பண்ணிட்டான். அண்ணன் பார்த்தீங்கன்னா அதில் வேற ஒரு லெவலில் கெட்டப்பில் இருக்காரு.
அவர் பேர் ஐபிஎஸ் விஜய் குமாரா கூட இருக்கலாம்.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
சிரிப்பு போலீஸா?
இதுக்கு முன்னாடி அந்த கெட்டப்பை போட்ட படம்லாம் வந்து 500 கோடி 1000 கோடின்னு வசூல் பண்ணியிருக்கு. அண்ணன் அந்த கெட்டப்பில் இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெறியில் இருக்கிறாங்க விஜய் ரசிகர்கள்லாம். எனக்கு அதை பார்த்து பயங்கரமாக வெறி ஏறிடுச்சு. அந்த வெறியோட வெறியா வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். அப்படி என்னடா கெட்டப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அது அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அது வந்து அந்த பொண்ணோட தொண்டையில் ஆப்ரேஷன் ஐபிஎஸ் விஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் பயங்கரமாக டைலாக்லாம் பேசுவார். தெரியுன்னு ஒரு படம், அந்த படத்தில் அண்ணன் என்ன கெட்டப்பில் வந்தார் ஞாபகத்தில் இருக்கா? அது உங்களுக்கு ஞாபகத்தில் இல்லைன்னா கூட பரவாயில்ல. துப்பாக்கி அப்படி எடுத்து நீட்டி டடடட டடடட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக்கிரி அந்த படத்தை பேக்கரின்னு எடுத்து ஈவிரக்கமே இல்லாமல் விஜய் டிவிக்காரங்க லொள்ளு சபால வச்சு செஞ்சுருப்பாங்க. அப்படி வச்சு செய்யப்பட்ட கெட்டப்பு தான் போலீஸ் கெட்டப்பு. போலீஸ் கெட்டப்புக்கும் விஜயண்ணாவுக்கும் ஒரு பொருத்தம் கூட கிடையாது. அவருக்கு வந்து போலீஸ் கெட்டப்பு திரும்ப கொடுத்து ஒட்டுமொத்தமாக jananayakan டே வினோத்து, ஜனநாயகனை காலி பண்ணி அண்ணன் கரியரை க்ளோஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால வந்து போலீஸ் கெட்டப்பு கொடுத்து அண்ணனை முடிச்சு கட்டணும்னு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா இது வரைக்கும் வரலாற்றிலேயே அதிகமாக கலாய்க்கப்பட்ட ஒரு கெட்டப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, போக்கிரி படத்தை பேக்கரி அப்படின்னு சொல்லி லொள்ளு சபா டீம் எடுத்து கலாய்ச்ச அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து தெரி படத்தில் வந்து அந்த இதெல்லாம் அப்படி போட்டுட்டு வருவார். அதெல்லாம் வந்து கழுவி ஊற்றிருக்காங்க, பயங்கரமாக கலாய்ச்சிருந்துருக்கிறாங்க. அது மாதிரி போலீஸ் கெட்டப்பை வச்சு அண்ணனை வச்சு செய்யணுன்ற முடிவை வந்து வினோத் பண்ணிட்டான் போல இருக்கு. அண்ணனை வந்து என்னத்தை சொல்றது வச்சு பொல பொல பொலன்னு இந்த பக்கம் அஜித் ரசிகர்கள் வச்சு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து விஜய் ரசிகர்களுக்கு வந்து அது கொண்டாட்டமாக இருக்கான். போலீஸ் கெட்டப்பில் உங்கள் அண்ணன் வர்றது உங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கா? மனசாட்சியை கை வச்சு சொல்லுங்கடா. உங்கள் அண்ணனுக்கு போலீஸ் கெட்டப்பு நல்லா போலீஸ் கெட்டப்பு நல்லாவா இருக்கு? மனசாட்சியோட சொல்லுங்கடா. என்னடா போலீஸ் உடம்புனா அதுக்கு கொஞ்சம் பாடி வேணும், கொஞ்சம் ஃபிட்னஸ் கிட்னஸ்ன்னு போயிட்டு ஜிம்மு கிம்முக்கு போயிட்டு கொஞ்சம் ஆர்ம்ஸ் கிம்ஸ் எல்லாம் மடக்கணும்னா நமக்கும் இல்லை, அது வேற கதை. இருந்தாலும் விஜய் அண்ணாக்கு இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அங்கே ஒன்றும் இல்லை, பாடியிலையும் ஒன்றும் இல்லை, செஸ்ட் இல்லை, ஷோல்டர் கொஞ்சம் எப்படி இருக்கணும் அது இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு ஐபிஎஸ் அதிகாரினா எப்படி இருக்கணும்? ஏன்னா விஜய் அண்ணாவை பார்த்தா ஐபிஎஸ் அதிகாரியா மாதிரியா இருக்கு. என்னடா போங்கடா நீங்கள்.
ஒரு சுந்தர் சி டைரக்ஷனில் விஷால் படம் ஒன்று, அதில் சந்தானம் கூட நடிச்சிருப்பாப்புல. அதில் வந்து மனோபாலா வந்து போலீஸ் கமிஷனராக இருப்பார். ஊட்டியில் நடக்கிற மாதிரி இருக்கும் அந்த கதை. அதில் மனோபாலாக்கு போலீஸ் ட்ரெஸ் போட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் விஜய் அண்ணாக்கு இருக்கும். இவங்க மனசாட்சியே இல்லாமல் விஜய் அண்ணாக்கு வந்து போலீஸ் கெட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. அது ஒரு பெரிய ட்ரோல் கண்டென்ட்டாக சோசியல் மீடியாவில் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஜனநாயகன் படத்தில் அண்ணன் போலீஸாக வராரு அப்படிங்கிறது வந்து நான் கூட ஜனநாயகன் அப்படின்னதும் சரி ஏதோ முதலமைச்சர் ஆயிடுவார் அண்ணன், முதலமைச்சர் ஆகணும்னு தானே பகல் கனவு கண்டுக்கிட்டு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால வந்து அந்த படத்தில் முதலமைச்சர் ஆகிற மாதிரி வினோத் ஏதாவது கதையை வச்சிருப்பாரு அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியாக பார்த்தா வந்து போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிட்டு இருக்காரு அண்ணன். அண்ணன் வந்து நல்ல ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்து மக்களை வந்து காப்பாற்றுற மாதிரி கதை போகுது அப்படின்ற மாதிரி விஜய் ரசிகர்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு கண்டென்ட் கிடச்சிருச்சு. அண்ணனோட கெட்டப் வந்து நமக்கு வந்து வேற லெவலில் கண்டென்ட் கொடுத்துருக்கு. ஸோ அந்த கெட்டப் நானும் பார்த்தேன். அதை உத்து கவனிக்கும் போது லியோ படத்துல இருந்து லியோவையும், அதுக்கப்புறம் தெறி படத்துல இருந்து விஜய் குமார் IPS அதையும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு கெட்டப்பு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. கெட்டப்புக்கும் நம்ம அண்ணனுக்கும் தான் செட் ஆகாதுல்லடா. அண்ணன் இது வரைக்கும் என்ன கெட்டப்பு உருப்படியாக போட்டிருக்கிறாரு? பொம்பளை கெட்டப் அண்ணன் போட்ட கெட்டப்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச கெட்டப் என்னன்னா ஒரு சிம்ரன் பாட்டு ஒன்று வரும், ரோஜா பூவின் வாசத்தில் ஜூனியர் ஜூலியட் கையில் கிடைக்கும். அதில் வந்துட்டு ஒரு பொம்பளை கெட்டப் போட்டு நடந்து வருவார். அது எனக்கு வந்து அண்ணன் போட்ட கெட்டப்லேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கெட்டப்னா அந்த பொம்பளை கெட்டப்பு தாங்கிறேன். அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி மக்களை மகிழ்விக்கிறதுக்கு பாருங்கடான்னா ஏற்கனவே ஃப்ளாப்பான போலீஸ் கெட்டப்பை வந்து போட்டுட்டு உட்காந்துருக்கிறாரு. சரி பார்ப்போம் படம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ நான் வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதில் போலீஸாக இருக்கார், மேபி டபுள் ஆக்ஷனாக கூட இருக்கலாம், தெரில எப்படி கதை போயிட்டு இருக்குன்றது தெரில. சோசியல் மீடியாவில் வந்து அது மிகப்பெரிய விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் கொண்டாட, அஜித் ரசிகர்கள், விஜய் ஹேட்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து அந்த சோசியல் மீடியாவில் வந்து ட்ரோல் பண்ண அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.